தொல்லைகள் பல தாங்கிய வீரராக, தியாக செம்மலாக, என் போன்றோருக்கு அண்ணனாக விளங்கி மறைந்தும் மறையாமல் வாழ்கின்ற அண்ணன் ராமசுப்பையா நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் இனமான பேராசிரியர் அவர்களே, விழா பலரை பெற்று உரையாற்றிய தமிழர் தலைவர், திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆருயிர் இளவல் வீரமணி அவர்களே, வாழ்த்துறை பாராட்டுரை வழங்கிய எம்ஜிஆர் கழகத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் RMV அவர்களே, முனைவர் அன்புக்குரிய ஔவை அவர்களே, திரைப்படத்துறையினுடைய வல்லுநர்களிலே ஒருவரான வாஞ்சைமிகு நண்பர் அருமை தம்பி ராமநாராயணன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய தம்பி வீரபாண்டியன் அவர்களே, தொகுப்புரை வழங்கிய தம்பி செல்வமணி அவர்களே, நன்றி உரையும் நாமெல்லாம் நலமுடன் வாழ நல்லுரையும் அறிவுரையும் பகிர்ந்த அருமை தம்பி முத்துராமன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, காரைக்குடியில் திராவிட இயக்கத்தை வித்திட்டு வளர்த்து அதை வீழ்த்துவதற்கு பெரும்படை சுற்றிலும் வளைத்த போதும் கலங்காமல் அக்காலத்திலே தனி ஒருவராக நின்று பெரியாரின் நினைவை, அண்ணாவின் சொல்லை, எங்களை போன்றவர்களுடைய தோழமையை படைக்கலங்களாக கொண்டு வெற்றி பெற கண்ட வீரர், என்றைக்கும் எங்களை போன்றவர்களால் அண்ணன் என்று அன்பொழுக அழைக்கப்பட்டவர் ராமசுப்பையா அவர்கள் 100 ஆண்டு வாழ்ந்து அவருடைய நூற்றாண்டு விழா அவர் 100 ஆண்டு வாழ்ந்த பிறகு நடைபெற்றிருந்தால் மகிழ்ச்சி மேலும் எங்களுக்கு பெருகி இருக்க முடியும். ஆனால் எங்களோடு இருந்து அருந்துணை புரிந்து மொழி வாழ, இனம் வாழ, இயக்கம் வாழ வழிகாட்டக்கூடிய அந்த வாய்ப்பை முழுமையாக அவரிடமிருந்து நாங்கள் பெற முடியாமல் இயற்கை அழைத்து கொண்டது என்றாலும் கூட அவருக்கு முடிவில்லை, மரணமில்லை, வீழ்ச்சி இல்லை, என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், வாழ்வார் என்பதை எடுத்து காட்டுகின்ற வகையில் இந்த அரங்கம், இந்த மேடை விளங்கி கொண்டிருக்கின்ற காட்சியை நான் காணுகின்றேன். ராமசுப்பையா அவர்கள் ஒரு ஏழை தொண்டர் காட்சிக்கு, ஆனால் காரைக்குடி வட்டாரத்திலே செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர். அந்த செல்வாக்கு பணத்தால் அல்ல, பண்பால். அவருடைய மக்கள் ஆதரவால் அவருக்கு குவிந்த பக்க பலங்களால், அவருடைய ஒழுக்கத்தால், நாணயத்தால், நேர்மையால் ஏற்பட்டது என்றாலும் கூட அந்த செல்வாக்கை தன்னுடைய சொந்த நலத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு கணமும் எண்ணாதவர். தனக்கு, தன்னுடைய குடும்பத்தாருக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, மக்களுக்கு ஏற்படுகின்ற செல்வாக்கெல்லாம், குவிகின்ற வளமெல்லாம், அவர்களுக்கு ஏற்படுகின்ற பெருமையெல்லாம் தன்னுடைய குடும்பத்திற்கல்ல, தான் எந்த இயக்கத்தை சொந்த குடும்பமாக எண்ணிக்கொண்டிருக்கிறாரோ அந்த சுயமரியாதை குடும்பத்திற்கு, அந்த திராவிட இயக்கத்திற்கு அவைகளெல்லாம் வலுவேற்ற வேண்டியவை, வளமேற்ற வேண்டியவை, பயன்படக்கூடியவை, பயன்பட வேண்டியவை என்றே வாழ்நாள் முழுவதும் எண்ணினார். அப்படி எண்ணியவாறே நடந்தார். எத்தனையோ தொண்டர்களை இந்த இயக்கம் கண்டிருக்கிறது. தீக்குளித்த தொண்டர்களை, தியாகம் செய்த மறவர்களை, துப்பாக்கி குண்டுக்கு பலியான தோழர்களை, தொண்டர்களை இந்த இயக்கம் கண்டிருக்கின்றது. நானும் நம்முடைய வீரமணி அவர்களும் பேராசிரியர் அவர்களும் ஒரு களத்திலே நேரடியாகவே கண்டோம். போலீசார் துப்பாக்கியை நீட்டிய போது படபடவென்று துப்பாக்கி ரவைகள் பாய்ந்து வந்து பலருடைய உயிரை மாய்த்த போது தர்மபுரியைச் சேர்ந்த ஒரு இளைஞன் இதே அண்ணா சாலையில் மறைமலையடிகள் பாலத்தை தாண்டி கொஞ்ச தூரத்துக்கு அப்பால் தன்னுடைய சட்டையை கழற்றி நெஞ்சை காட்டி சுடு என்று சொன்ன அந்த காட்சியை எங்கள் கண்ணுங்களால் கண்டோம். அப்படிப்பட்ட களங்களை சந்தித்த வீரர்கள், தொண்டர்கள், தியாகிகள், மறவர்கள் கொண்ட இயக்கம்தான் திராவிட இயக்கம். அவர்களையெல்லாம் உறுதிமிக்க, உரமிக்க, வலுமிக்க, வைராக்கியமிக்கவர்களாக அணி சேர்த்த பெருமை ஐயாவுக்கு உண்டு, அண்ணாவுக்கு உண்டு என்றாலும் அந்த பெருமைகளுக்கு எள்ளளவும் குறைந்ததல்ல அண்ணன் ராமசுப்பையா போன்ற தியாகிகளுடைய பெருமை என்றால் அது மிகையாக. இங்கே காரைக்குடியை நினைவுபடுத்துகிற நேரத்தில் கள்ளக்குடியையும் சேர்த்து நினைவுபடுத்தினார்கள்.
நானும் அவரும் பல ஆண்டு காலம் பழகியவர்கள் என்றாலும் கூட காரைக்குடி வட்டாரத்துக்கு கழக கூட்டங்களுக்கு பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு பல முறை சென்றுள்ளேன் என்றாலும் கூட ஒரு 3 மாத காலம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் எங்களுக்கு வழங்கினார்கள். நூறாண்டு விழா அண்ணனுக்கு கொண்டாடுகிற நேரத்தில் எங்களை ஒரு 3 மாதம் ஒன்றாக பழகச் சொல்லி, ஒன்றாக இருக்க சொல்லி, ஒன்றாக உரையாடச் சொல்லி, ஒன்றாக தொண்டாற்றச் சொல்லி திருச்சி சிறைச்சாலையிலே எங்களை வாழ வைத்த மூதறிஞர் ராஜாஜி அவர்களுக்கு நான் தாமதமாக ஆனாலும் கூட இன்றைக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கள்ளக்குடி போராட்டம் முடிந்து 6 மாதம் எனக்கு சிறைச்சாலை, அண்ணன் ராமசுப்பையா அவர்களுக்கு 3 மாதம் சிறைச்சாலை. எப்படி அவருக்கு 3 மாதம் கிடைத்தது என்றால் அது ஒரு வேடிக்கையான கதை. எங்களை கள்ளக்குடியிலே தண்டவாளத்திலே படுத்திருக்கும் பொழுது கைது செய்து அழைத்து சென்று காவல் நிலையத்திலே வைத்திருந்தார்கள். அப்படி வைத்திருந்த போது அங்கே ஒரு அதிகாரி, பெரிய அதிகாரி, போலீஸ் அதிகாரி. அந்த அதிகாரி கொஞ்சம் ஞாபகம் மறதி உள்ளவர் போலும். எனவே நாங்கள் எத்தனை பேர் என்று அவருடைய உதவி அதிகாரியிடத்தில் கேட்டார். அவர் 30 பேரோ 25 பேரோ என்று எங்களை எண்ணி சொன்னார். இவர் அதை நம்பாமல் தானே ஒரு முறை தன்னுடைய கையிலே உள்ள தடிக்கம்பை பயன்படுத்தி எங்களை எல்லாம் எண்ணி பார்த்து சரி 30 அல்லது 25 என்று அவர் குறித்து கொண்டார். ஒரு 5 நிமிடம் கழித்து மீண்டும் அவருக்கு ஞாபக மறதி, மறுபடியும் எண்ணுவார். இப்படி எங்களை கள்ளக்குடியிலிருந்து அரியலூர் சப்ஜெயிலுக்கு அழைத்து போகிற வரையில் எண்ணி எண்ணி பார்த்து கொண்டே இருந்தார். நான் பல சினிமாக்களிலே பார்த்து அந்த காலத்திலே வியந்திருக்கின்றேன், இப்படியும் நடக்குமா என்று. திடீரென்று அவருக்கு மேலே உள்ள அதிகாரிகளிடமிருந்து போன் வரும்.
ஐஜி அல்லது டிஐஜி அவர்களிடமிருந்து. இவர் போலீஸ் ஸ்டேஷனில் எழுந்து நின்றுதான் பேசுவார். ஏனென்றால் பேசுவது பெரிய அதிகாரி, அவர் போரில் தான் பேசுகிறார் என்பதை பற்றி நினைவு கொள்ளாமல் எழுந்து நின்று பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி. ஒரு நகைச்சுவை காட்சியை அங்கே நாங்கள் ரசித்துக் கொண்டிருந்தோம். அப்பொழுது ஒவ்வொரு வரிசையாக எண்ணி 10 10 பேராக உட்காருங்கள் என்று எங்களை எல்லாம் அதிகாரி உட்காரச் சொன்னார். அப்படி உட்கார்ந்தோம். அப்படி உட்கார்ந்த பொழுது கஸ்தூரி ராஜ் என்று ஒருவர், அவர் மணப்பாறையை சேர்ந்தவர், எங்களோடு வந்த கைதானவர். அப்படி உட்காரும் பொழுது அந்த கஸ்தூரி ராஜுக்கு என்ன ஆசை என்றால், என் வரிசையிலே வந்து உட்கார வேண்டும் என்று. என் வரிசைக்கு 6 மாதம், மற்ற வரிசைகளுக்கெல்லாம் 2 மாதம் 3 மாதம். அந்த 6 மாதத்தில் ஒருவர் சிக்கிக்கொள்ள அண்ணன் ராமசுப்பையா அவர்கள் 3 மாதத்திற்கு தள்ளப்பட்டு அவர் கள்ளக்குடி போராட்டத்திலே 3 மாத சிறைவாசம் என்று முத்திரை குத்தப்பட்டார். ஆனால் காவல் நிலையத்தில் நாங்கள் அமர்ந்து எங்களுடைய எண்ணிக்கையை அதிகாரி சரிபார்க்கிற வரையில் அந்த எண்ணிக்கை சரிதானா என்பதற்கும் எது 20, எது 21, எது 23 என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கும் போலீஸ் அதிகாரிக்கே உதவி செய்து கொண்டிருந்தார் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தொண்டு உள்ளம். அந்த அளவிற்கு ஒரு பெரும் உள்ளம், அன்பு உள்ளம்.